இருந்தால் உணர்ந்து கொள்ள வேண்டிய இன்னொரு அம்சம் இருக்கிறது. என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின், நீங்கள் எல்லோரும் மேய்ப்பாளர்கள், வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் அவரவரது பொறுப்புகளை பற்றி மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள். உலகத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்கு. இப்ப எனக்கு இந்த தலைப்பை தந்து இந்த நேரம் இந்த இடத்துல நிப்பாட்டினாங்கண்டா என்னைய பொறுப்புக்கு வச்சிருக்கிறாங்க. எப்படி குழந்தை வளர்க்கணும்ன்றதை நான் சரியா பேசிட்டு போறது என் மீது கடமை. இல்லைண்டா இதை பத்தியும் அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில விசாரிப்பான். நீங்க இந்த இடத்துல வந்து அஞ்சு குர்ஆன் வசனம் ரெண்டு ஹதீஸ படிச்சுட்டு போறீங்கண்டா உங்கள் மீது அது பொறுப்பாகுது. அதை பத்தியும் அல்லாஹ் மறுமையில கேட்பான். பொறுப்புக்கள் சாதாரணமானதல்ல. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள பொறுப்புகளில் ஆண் மக்களுக்கு பொறுப்பு அதிகமா, பெண்களுக்கு பொறுப்பு அதிகமா? சும்மா சொல்லுங்க பாக்க. இஸ்லாத்திர பார்வையில ஆண்களுக்கு பொறுப்பு அதிகமா, பெண்களுக்கு பொறுப்பு அதிகமா? பெண்களுக்கா? பெண்களுக்கா? இல்ல. இஸ்லாத்தின் பார்வையில் பெண்களுக்கு பொறுப்பே இல்லை என்கிற அளவுக்கு குறைந்து விட்டது. இஸ்லாத்துல பொறுப்புள்ளவர்கள் ஆண்கள் தான். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களுக்கு பொறுப்பாளிகள். இதை விட வேற என்ன? உங்களுக்கே பொறுப்பு ஆம்புல தான். நாட்டை ஆள வேண்டும் யாரு? ஒரு ஆண் மகன், பெண் அல்ல. ஒரு மஸ்ஜிதை ஆள வேண்டும் யாரு? ஒரு பெண் அல்ல. ஒரு பாடசாலையை நிர்வகிக்க வேண்டும் யாரு? பெண் அல்ல, ஆண். பிசினஸ் செய்வது கட்டாயம் யாருக்கு? பெண்ணுக்கு அல்ல, ஆணுக்கு. எல்லாம் ஒரு பெண்ணுக்குள்ள பொறுப்பு என்ன தெரியுமா? வல் மர்அது ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா. ஒரு பெண்மணியின் மீதுள்ள பொறுப்பு அவள் தன்னுடைய கணவனின் வீட்டுக்கு பொறுப்பாளி. இவ்வளவுதான் உலகத்துல பெண்களுக்குள்ள பொறுப்பு. தண்ட கணவன்ட வீட்டை பராமரிக்கிறது மட்டும்தான். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்து கொண்டு, கணவனுடைய வீட்டையும் படுக்கையையும் கணவனுக்காக பாதுகாத்து கொண்டு, கணவன் இல்லாத நேரம் அவனுடைய சொத்து செல்வங்களை சரியாக நிர்வகித்துக் கொண்டு, கணவன் இல்லாத நேரம் அவனுடைய பிள்ளை குட்டிகளை சரியாக பராமரித்து வாழ்ந்த நிலையில் ஒரு பெண் மரணித்தால் அவள் எல்லா பொறுப்பையும் செய்து விட்டாள். நீங்க மொண்டசூரி செய்யல, அல்லாஹ் கேள்வி கேட்பானா? உங்களோட ஊர் பாடசாலை இடிஞ்சி விழுந்து புள்ளகளோட படிப்பெல்லாம் மண்ணா பைத்தீக்கி அல்லாஹ் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பானா? ஒரு நாளும் கேட்க மாட்டான். பள்ளி பள்ளியை நிர்வகிக்க ஆண்கள் இல்ல, பள்ளியில மௌலவி இல்ல, பள்ளியில பாங்கு சத்தம் கேட்கல, பள்ளி பாழாகி இந்த கிழமை ஜும்மா நடக்கல, பெண்கள் அல்லாஹ் விசாரிப்பானா அதுக்காக?
உங்களுக்கு அந்த பொறுப்பு இல்லை, ஆண்களுக்கு தான் அந்த பொறுப்பு. சரி, உங்களோட வாப்பா மவுத்து, உங்களோட வாப்பாவை அடக்கம் செய்யற கடமையாவது உங்களுக்கு யாருக்கு கடமை? ஆண்களுக்கு தான் கடமை. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் மீது இஸ்லாம் வைத்த பொறுப்பு தன்னுடைய கணவனின் வீடு மட்டும்தான். ஆனா இன்றைக்கு நாங்க எதுக்கு ரெடி? எல்லாம் சரி, கணவன் வீட்டுக்கு மட்டும்தான் இக்கேலா, அப்படித்தானே? ஹவுஸ் ஒய்ஃப், ஓ நாங்க ஹவுஸ் ஒய்ஃப் இல்ல, நாங்க பிரின்சிபல், நாங்க தனி மொண்டசூரி வச்சு நடத்துற ஆட்கள். நான் காலையில சுபகு தொழுதுட்டு கெசியர்ல போய் உட்கார்ந்தா இரவு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வார. எல்லாருக்கும் ஆசைனா? தாய்மார்களே, சகோதரிகளே, பொறுப்பை விளங்குங்கள், பொறுப்பை சரியாக செய்யுங்கள். நீங்கள் உங்களுடைய பொறுப்பை சரியாக செய்தால் மஸ்ஜிதுகளை நிர்வகிப்பதற்கு ஒரு ஆண் அல்ல, ஓராயிரம் ஆண்களை உருவாக்கலாம். பெண்கள் உங்களுடைய பொறுப்பை செய்தால் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஜனாதிபதி அல்ல, ஆயிரம் ஜனாதிபதிகளை உருவாக்கலாம். பெண்களே, நீங்கள் உங்களுடைய பொறுப்பை சரியாக செய்தால் இந்த ஊரை நிர்வகிக்க ஒருவன் அல்ல, பல பேரை உருவாக்கலாம். பெண்கள் உங்களோட பொறுப்பை நீங்க சரியா செஞ்சு கொடுத்தா சமூகத்துல நல்ல மாற்றம் வரும்.